Hi hello welcome guys, நான் உங்கள் RAD Pets Pondycherry Anbarasan பேசுகிறேன். நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருந்தோம்னா கினிபிக் பற்றி பார்க்கலான்னு. கினிபிக் பார்த்தீங்கன்னா எலியில அது ஒரு வெரைட்டி, சரிங்களா? இதான் நம்ம வீட்டில் வளர்க்குற கலர் எலி சொல்லுவாங்க. கிராமத்து சைட்லாம் கலர் எலின்னுவாங்க, கினிபிக்ன்னுவாங்க. இதுக்கு இன்னும் ரெண்டு பேர் இருக்கு, அது நமக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சது இந்த நேம் தான், ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 3 டைப்ஸ் ஆஃப் கலர் அவைலபிள் இருக்கு. பிளாக்கு, ப்ரௌனு, சாக்லேட்டு, ஒயிட்டு. இது மூணும் மிக்சிங்கில் தான் இருக்குது, எதுவும் இண்டிவிஜுவல் கலர் பீஸ் இல்லை, சரிங்களா? இது மூணு தான் இருக்குது. பேபிஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு 4 4 ஒரு 10 பேபிஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த பேபிஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. ஏன்னா ஸ்லோ மோஷனில் எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் சீக்கிரம் அடிச்சாச்சு வீடியோ. அதை நம்ம ஸ்லோ மோஷனில் போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பேபிஸோட பார்க்கலாம். அப்புறம் புறாவும் இருக்குது, கோழி சிறுவிடை பெருவிடையும் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.